இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராசம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு வ செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை தான் நம்ம வந்து மாதத்தை சொல்றோம் மாதம் பிறக்கிறத சொல்றோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷவத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே வந்து வக்கரகதியில கும்பத்துக்கு வந்து வருவார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாச கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கு அப்புறம் ஒரு வாரத்துல மாசம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாசத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்தேன்லையானால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்துல இதனால வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாசத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்றது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருட பிறப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா ஆய்வாளெல்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்னு பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து ஆஹ் சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்பிறையில் பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்றோம் அதனால கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமை இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில வருது அதனால இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாசத்துல பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திரம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாசத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகுது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இது வரலாம் அனுப்புங்க உங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லின்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரேஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விச்சிகமாகறது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தாலும் லக்ன சந்தியும் வந்துருத்துல இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ருக்கும் அதனால் அவளுக்கே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றத செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்க ஏழரை சனி நடக்கிறது பாத சனியில் இருக்கு இந்த மாதம் பார்த்தேன்னா பங்குனி மாதம் அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை இந்த மாத பலனை சொல்கிறோம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்ற கோல்சார வச்சு சொல் கோல்சாரத்தை வச்சு சொல்கிறோம் இந்த மாதம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் பெரிய ஏற்றம் பரன் நிவர்த்திய அடைஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்தின் அதிபதி பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார் எழுத்து பணியில இருக்கிறவங்க அது தவிர வந்து எல்லா விதமான கலை துறையில இருக்கிறவங்க அரசு அரசியல் இருக்கிறவங்க இரும்பு சம்பந்தமாக எண்ணெய் சம்பந்தமாக வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் வந்து இந்த டூ வீலர் வீலர் விற்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுக்ரன் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கு சமம் அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்க பரிவர்த்தனையில் அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படும் குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாமே கைகூடும் அதை தவிர பார்த்த இல்லையானால் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம் எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறார் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சுன்னு இருக்கவர்களுக்கு திடீர் ராஜயோகம் வரும் கவலைப்பட தேவையில்லை திடீர் ராஜயோகத்தில் மாற்று அதாவது வெளிநாட்டுக்கு போய் இருக்க வேண்டிய காலகட்டம் வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் அதிபதி ஆறாம் மட்டத்தில் இருக்கிறது வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ட்ரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு புதுசா வந்து இந்த அரசாங்கம் அரசியல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிற அளவுக்கு ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாசத்தில் பார்த்த இடையெல்லாம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் மதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான புதனும் வந்து மூணாம் இடத்துல நீச்சல் பட்டு போயிருக்கார் மூணாம் இடத்துல நீச்சல் பட்டு போயிருக்கதால் தந்தையின் நூல்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் அதோடு பார்த்த இடையான வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்க போட்டித் தேர்வுகள் இருக்கிற வாழ்க்கைலாம் நல்ல ஒரு யோகம் உண்டு ஆனால் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஒன்பதாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் அது தவிர வந்து இந்த லக்கு ஃபேவர் பண்ணும் அதாவது லாட்ரி அடிக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக ஈடுபடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும் எதுவும் ராகு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாம் நிறைய கொடுப்பார் அதன் மூலியமாக மயங்கிடவும் கூடாது ரொம்ப ஜாகிரதையா ஹேண்டில் பண்றது ரொம்பவும் நல்லது பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கிறது இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடி ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் அந்த சில முயற்சிகள் வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம் ஆனால் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷிரம நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் அதாவது மனசு காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால வந்து சந்திரன் வந்து மதி காரகன்றதுனால அவது மயங்கி இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் பிரயாணம் வேண்டாம்னு சொல் ஒருவேளை நீங்க எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால முடிஞ்ச அதாவது சிவன் பால் பாலபிஷேகத்தை கொடுங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்க நல்லபடியா பசும் பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலத்தில் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயமாக இருந்தது சில வேலைகள் அப்படின்னா குண்டானை எளிய பரிகாரத்தை செய்கிறது நல்லது அதை தவிர யாருமே ஜாமீன் எழுத்து போடாதீங்க வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க தேவையற்ற வாக்குவாதங்கள் பிரச்சனைகள்ல கொண்டு போய் கூடும் மொத்தத்தில் பார்த்த இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் இந்த சந்திராஷ்டிரம காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான ச காலகட்டம் சந்திராஷ்டிரம காலகட்டம் இதில் வந்து முயற்சிகளை த தவிர்க்கிறது நல்லது மொத்தத்தில் பார்த்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குழுகலம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் தாயின் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளிவூர் வெளி சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும் தொழிலில் அதீத லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் மகர மாதம் நல்ல ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா இந்த மாதம் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கோம் கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து அதாவது சிவன் கோவிலில் அபிஷேகத்தை கொடுக்குறதன் மூலியமாக ஏழரை சனி அஷ்டமத்து சனி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் இருந்தாலும் கால பைரவரை வணங்கி அங்கே அவருக்கு வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தேங்காயில இருக்க தேங்காயில வந்து ஒரு எண்ணெயை குத்தி அந்த ரெண்டு மூடியிலையும் எண்ணெயை குத்தி விளக்கு போடுங்க பஞ்சு விளக்கு போடாதீங்க திரி விளக்கு போடுங்க விளக்கு போடுறதும் ஏழை மக்களுக்கு துணி தானம் பண்ணுங்க கருப்பு துணி தானம் பண்ணுங்க இது வந்து உங்களுடைய ஏற்றத்தை மிகப்பெரிய ஏற்றமாக கொண்டு செல்லும்